Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரைக்கப் பாசிப்பருப்பு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான sidedish recipe. Idli, dosa, chapati, puri, pongal, uttapam, idiyappam எல்லாத்துக்குமே பொருத்தமான தக்காளி கொஸ்து ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு மண்சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வாசம் வரணும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறி நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு 2 முறை அலசி எடுத்து ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு பாசிப்பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. 2 விசில் வந்தால் போதும். பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு சேர்த்ததுனால குழைய வெந்துடும். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்ததும் ப்ரெஷர் பூரா இறங்குனதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. இதை இது மாதிரி கரண்டி இல்லை மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சுட்டு கொஞ்சமாக சுடு தண்ணீர் விட்டு கலந்துக்கங்க. பருப்பு முழுசு முழுசாக தெரியாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும், பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு மண்சட்டியை திரும்ப சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 6 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டும் செவந்து கடலைப்பருப்பும் செவந்து வந்ததும் இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கூடவே 2 பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இப்போ பச்சை மிளகா கருவேப்பிலை வதங்கி வந்ததும் இதோட 10 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால சுவை கூடுதலாக இருக்கும். கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் முழுசாகவே சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். நான் 10 சின்ன வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியை 4 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தக்காளி நல்லா பழுத்து இருக்கணும். அப்போ தான் நல்லா மசிய வதங்கி சீக்கிரமாக வெந்து வரும். இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி தக்காளி நல்லா குக் ஆகட்டும். அப்போ தான் நல்லா மசிய வரும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன்.
பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ லைட்டாக அப்படியே கலந்துட்டு கரண்டியாலே மசிச்சு விட்டுக்கங்க. இது மாதிரி தக்காளி நல்லா மசிச்சு வரணும். தக்காளி முழுசு முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா இது மாதிரி கரண்டியால் அழுத்தி விட்டுக்கங்க. இப்போ நல்லா மசிச்சாச்சு. இதோட நம்ம மசிச்சு எடுத்து வச்ச வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இது கூடவே 2 பத்த தேங்காவை மிக்சர் ஜாரில் பொடியை கட் பண்ணி சேர்த்து கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு வச்சு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கங்க. தேங்காய் அரைச்சி சேர்க்கறதுனால கூடுதல் சுவையாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். இப்போ மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு தண்ணியாவோ இல்லை திக்காவோ நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நல்லா கலந்துட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றணும்ல, அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்ல மணமான சுவையான தக்காளி கொஸ்து ரெடி. இதை சுட சுட இட்லி, தோசை, பொங்கல், சப்பாத்தி, பூரி, ஊத்தாப்பம், ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். இதே நீங்கள் மதியம் லஞ்சுக்கு கூட பரிமாறலாம், சூப்பராக இருக்கும். காலையில் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா 2 வேளையுமே சேர்த்து வச்சு பரிமாறலாங்க. சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான தக்காளி கொஸ்து ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.